வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அவர்கள் தளபதி விஜயண்ணா அவர்களுக்காக செய்த ஒரு விடயம். கண்டிப்பாக இது வந்து நான் எதிர்பார்க்கல. பொதுவாக சும்மா விஷ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம நினைச்சிருந்தோம். பட் பல பேர் பல விடயங்கள் பண்ண இருந்தாலும் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு, பட் ரவீனா அவர்கள் பண்ணது வந்து சிறப்பாக இருந்துச்சு, அந்த டெடிக்கேட்டடாக இருந்துச்சு. தளபதி அவர்கள் வந்து ஒரு ஆக்டர், ஒரு சிங்கர், ஒரு டான்சர். தளபதி அவர்களுடைய டான்ஸுக்குன்னு ஒரு தனி கூட்டம் ஒன்று இருக்கும். ஸோ ரவீனா அவர்கள் வந்து ஒரு டான்சர், ஒரு ஆக்டர், ஒரு மாடல், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றதுக்குள்ள அந்த டான்ஸுக்கு ஒரு டான்சர் தளபதிக்கு வந்து ஒரு டான்சர் ரவீனா அவர்கள், அது மட்டும் இல்லாமல் கூட நடித்த ஒரு கலைஞர் அப்படிங்கிற ரீதியில் அவங்க தளபதியோட பிறந்த நாளுக்கு பண்ணது வந்து அது ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு. ரவீனா அவர்களை நான் அவர்கள் கூட சேர்ந்து ஜோடி நம்பர் 1 நடந்துச்சுல்ல பிபி ஜோடிகள், அந்த ஷோவோட வின்னர் சிவகுமார் அவர்கள். ஸோ அதை பற்றி என்னுடைய பார்வை. அப்புறம் ரவீனா அவர்கள் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்களுடைய சீரியல் அந்த ஒர்க் வந்து போய் கொண்டிருக்கு, அடுத்தது வந்து படங்களுக்கான கதைகள் போய் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களுக்கு இப்போ சீஃப் கெஸ்ட்டாக போய் கொண்டிருக்காங்க. அண்டு இங்கால சோஷியல் மீடியா அதையும் பார்க்குறது, ஸோ குடும்பத்தை பார்க்குறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நடுவில் இப்படியான வேக்கமும் வந்து பண்ணுறாங்கல்ல, she is one woman army மக்களே, சரிங்களா? ஸோ ஓகே, ரவீனா அவர்களுடைய அப்டேட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மணி அவர்கள் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு அந்த ஒரு ஜூன் 20லேருந்து ஜூன் 22 வரைக்கும் தளபதியோட படங்களை போடுற ஒரு பெரிய ஒரு மீடியா பண்ணி கொண்டிருக்காங்க. அதுக்கு மணி அவர்கள் நேற்று போயிருந்தாங்க. அங்கே நடந்த சில சம்பவங்கள். அடுத்தது வந்து ஜனனி அவர்கள். ஸோ ஸ்டில் Bigg Boss 7 பொதுவாக ஒரு சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த சீசன் ஆரம்பித்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 சீசனுக்கு முதல் வந்தவங்களுடைய டாக் வந்து இருக்காது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss 7 Tamil வின்னரை விட ஜனனி அவர்கள்லாம் உச்சத்தில் இருக்காங்க. பாகுபாலி மமன் மாதிரி ஜனனி வந்து பாகுபாலி மாதிரி இருக்காங்க. சீசன் 7ல் அதாவது வின் பண்ணன்னு சொல்கிற ஒரு நபர் வந்து அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஜனனியோட மார்க்கெட் வேறு லெவலில் இருக்குது. ஸோ அவங்க தொடர்பான அப்டேட், தளபதி அவருடைய பிறந்த நாளுக்கு அவங்க பண்ண விடயம் தொடர்பான அப்டேட். அடுத்தது கவின் அவர்கள், வெற்றி மகன், Bigg Boss தமிழோட வெற்றி மகன் கவின் அவர்கள் தொடர்பான அப்டேட். ஸோ இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ரவீனா அவர்கள் அவங்களுக்கு இன்னும் 21 வயசு கூட வரல. ஆனால் அவங்களுடைய அந்த ஒரு dedication level, the focus on the life, அவங்களுடைய ஃபேஷன், அதை வந்து அவங்க பண்ணுற விதம் வந்து சத்தியமாக என்ன என்ன சொல்லலாம், வேற மாதிரி இருக்கு. சரிங்களா? பல பெண்களுக்கு ரவீனா வந்து எப்படி ஒரு நெகட்டிவிட்டியை தாண்டி வரணும் அப்படின்றதுக்கு ஒரு முன்னுதாரணம். அதே நேரத்தில் அவ ஒரு ஃபேஷனில் அவங்களுடைய ஒர்க்கில் எப்படி வந்து நம்ம ஃபோக்கஸாக இருக்கணும் என்பதற்கும் ரவீனா அவர்கள் ஒரு சிறந்த உதாரணம். ஸோ ரவீனா அவர்கள் தளபதியோட ரசிகை. அதெல்லாம் தவிர்த்து தளபதி கூட 2 படம் பண்ணியிருக்காங்க, ஜில்லா அண்ட் புலி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க தளபதியோட பர்த்டேக்கு வந்து ஒரு ட்ரிபியூட் டான்ஸ் மாதிரி லியோ படத்தில் தளபதி அவர்கள் அண்ட் மெடோனா மேம் அவர்கள் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த காஸ்டியூம் அதெல்லாம் போட்டு ஒரு வேறு லெவலில் ஒரு டான்ஸ் வந்து போட்டிருந்தாங்க நம்ம சிவகுமார் சார் அவர்களோட சேர்ந்து. பார்க்க நல்லா இருக்கு. அந்த டான்ஸில் இருக்கிற அந்த க்யூட்னஸ் அண்ட் அந்த வெறித்தனம் வேற லெவல் ரவீனா அவர்களுக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் பிக் ஸ்க்ரீனில் பார்க்கணுமென்றதான் எல்லாரோட விருப்பமும். எப்பயுமே திறமையை தூக்கி விடுகின்றவர்கள்லாம் தமிழ் மக்கள், தமிழ் சினிமா. கண்டிப்பாக ரவீனா அவர்களுடைய என்ட்ரியையும் ஆவலாக எதிர்பார்க்கின்றோம். சரிங்களா? பிக் ஸ்க்ரீனில். ஓகே, அடுத்தது வந்து மணி அவர்கள் நேற்று வந்து தளபதி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு குஷி படத்துக்கு மணி அவர்கள் வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக போயிருந்தார். அதில் நான் நினைச்சது என்ன அப்படின்னா, ஓகே தியேட்டர் அப்படின்னைக்குள்ள, அதாவது ஒரு இது ஒன்று தியேட்டர்னா இவங்க ஒரு பெரிய தியேட்டர் தான் வரணுமென்று இல்லை, ஒரு தியேட்டர் ஒன்று. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எதிர்பார்த்தது இமேஜின் பண்ணது இந்த விடயம் நடக்க முதல், ஓகே இவங்க சீஃப் கெஸ்ட்டாக வர்றாங்க, ஒரு செலிபிரிட்டி, அப்போ இவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இடத்தை கொடுப்பாங்க. ஸோ இவங்க அங்கே தான் இருப்பாங்க, இவங்க கூட வர்றவங்க. ஸோ பீப்புள் அதை பார்க்க போகிற பீப்புள் வந்து இவங்களுக்கு பின்னுக்கு இருப்பாங்க அண்ட் போகைக்குள்ளே ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். சரிங்களா? சில பேர் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஆனால் மணி அவர்கள் என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ஃபோட்டோஸு நிறைய விடயங்கள் பேசின வீடியோக்களும் அனுப்பியிருந்தாங்க. மணி அவர்கள் வந்து ஃபேன்ஸோட ஃபேன்ஸாக உட்கார்ந்து இருந்திருக்காரு. ஸோ இது வந்து நல்லா இருந்துச்சு. ஒரு சீஃப் கெஸ்ட்டோ இல்லை ஒரு விழாவோட சிறப்பிக்கு ஒருத்தருங்க ஒரு செலிபிரிட்டி வர்றாங்க அப்படின்னுக்குள்ள நம்மெல்லாம் வேற மாதிரி பார்த்துருப்போம். சரிங்களா? பட் மணி அவர்கள் வந்து ஃபேன்ஸோட ஃபேன்ஸாக பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தது, படத்தை ரசித்தது, இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இந்த எண்ணத்துக்கு தான் அவரை நல்லா வச்சிருக்க கடவுள். சரிங்களா? அதுபோல் வழக்கம் போல் ரசிகர்களுக்கு அவர் கொடுத்த அந்த ஒரு இடம், பேசுவதற்காக இருக்கட்டும், வீடியோ எடுப்பதற்காக இருக்கட்டும், செல்ஃபி எடுப்பதற்காக இருக்கட்டும், அவங்களுடைய லைஃப்பை பற்றி விசாரிச்சதாக இருக்கட்டும், சத்தியமாக வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இது வந்து மணி அவர்கள் தொடர்பான ஒரு விடயம். சில ரூமர் வருது மணி அவர்களும் தளபதிக்கு ட்ரிபியூட் பண்ணி டான்ஸ் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு. அது ஷுவராக தெரியலை, மேபி லேட்டர் டேயில் வருமானு எனக்கு தெரியலை. அப்டேட் வந்தால் வருத்தனமாக இருக்கும். சரிங்களா? ஓகே. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி அவர்கள் கண்டிப்பாக பிக் பாஸுக்குள்ளே போகிற எல்லா நபருமே வந்து ஜனனியை போல வரணும் அப்படின்னு தான் போகிறாங்க, சரிங்களா? ஏன்னா ஒரு யாருன்னே தெரியாத ஒரு முகம் பிக் பாஸுக்குள்ளே வந்து பல கோடி பேருக்கு அறிமுகமானாங்க. அவங்களுக்கு நிறைய துரோகம் நடந்துச்சு. இப்போ சீசன் 7லாம் பிரதீப் அப்படின்ற ஒரு நபரால் டைட்டில் வந்து அது போகக்கூடாத நபர்களோட கையில எல்லாம் போச்சு, சரிங்களா? பட் ஜனனி அப்படின்றவங்க சீசன் 6ல் டாப் 3க்குள்ள டிசர்வ். பட் அவங்களுக்கு ஒரு கொடுமை நடந்து, அநியாயம் நடந்து, சிவின் கணேசன் உள்ளுக்குள்ளே இருக்கணும் என்பதற்காக ஜனனி அவர்களை வெளியில் அனுப்பினார்கள். சரி, இந்த பொண்ணு முடிஞ்சுது அப்படின்னு அவங்களுடைய ஹேட்டர்ஸ் நினைச்சு கொண்டிருக்கக்குள்ள அடுத்து அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் முதலே தளபதி படத்தில் ஜனனி இருக்காங்கன்ற ஃபர்ஸ்ட் அப்டேட்டை சோஷியல் மீடியாவில் கொடுத்த முதலாள் நான். அப்படியே ஒட்டுமொத்த பேரையும் வியக்க வச்சு இப்போ 7-8 படங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான ஃபங்க்ஷனுக்கு வந்து சீஃப் கெஸ்டாக போகிறாங்க, கடை திறப்பு விழாக்கள் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான விளம்பரங்கள் அப்படின்னு பிஸியாக பறந்து கொண்டிருக்காங்க. பொதுவாக ஒரு சீசன் முடிஞ்சோன்னா அடுத்த சீசன் ஆரம்பிக்கக்குள்ள அந்த டைமில் தான் Bigg Boss கண்டஸ்டன் வந்து பிஸியாக இருப்பாங்க. பட் ஜனனி அவர்கள் சினிமாலும் சரி, விளம்பரத்துறையிலும் சரி, சீஃப் கெஸ்டாக போகிற விடயங்கள்லையும் சரி, அண்ட் சோஷியல் மீடியாவில் வீடியோ போட்டால் மில்லியன் வியூ அல்லது. ஸோ ஜனனி அவர்கள் ஒரு அதிசய பிறவி, சரிங்களா? எண்ணம் போல வாழ்க்கை. ஸோ ஜனனி அவர்களும் தளபதி அவர்களுக்கு வாழ்த்தி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனனி மேம் அவருடைய ரசிகர்கள் நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி டனிஷ் டாக் சேனலில் நான் லேட்டராக வந்து வீடியோ சொல்கிறேன், சரிங்களா? ஓகே, இது தலைவி ஜனனி அவர்கள், the real rising star Janani ma'am அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வெற்றிமகன் கவினண்ணா அவர்கள். ஸோ இன்று வந்து தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் மட்டுமல்ல, குட்டி தளபதி கவினண்ணா அவர்களுடையும் பிறந்த நாள் தான். ஸோ கவினண்ணா அவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தளபதி விஜயண்ணா அவர்களுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஸோ கவின் வந்து ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, பல பேர் பெய்ட் பிஆர்ஸை வச்சு இப்போ ஒரு பக்கம் விஜய் டிவியோட சப்போர்ட், விஜய் டிவியில் இருந்து பிக் பாஸ்குள்ளே போன நபர்களில் விஜய் டிவியோட சப்போர்ட், வெளியில் பெய்ட் பிஆரு, பெய்ட் போட்ஸு, அப்புறம் இப்போ பிரதீப் மாதிரி ஒருத்தன் வந்தால் பிரதீப்போட பேர் அவர் போட்ட ரோலில் போய் அந்த 50 லட்சத்தை எடுத்து போட்டு அந்த மனுஷனை கூட இன்னும் மீட் பண்ணாமல் இருப்பார்கள். பட் அப்படி இருக்கிற கவின் அவர்கள் வந்து எதையும் எதிர்பார்க்காம, எனக்கு இந்த என்னுடைய நண்பர்கள் இது வரைக்குமே இந்த மீடியாவில் எதுவுமே பார்க்கல, இதெல்லாம் அவங்களுக்கு புதுசு, நான் வெளியில் போகிறேன், இவங்க வந்து உள்ளே இருக்கட்டும்னு கவின் பண்ணது போல் இது வரைக்கும் யாருமே பண்ணல. அப்படி ஒரு மனசு வருமானு எனக்கு தெரியலை. ஸோ அதனாலே அவரோட வாழ்க்கை மாறிட்டு, இன்னொருத்தங்க நல்லா இருக்கும்னு நினச்சாலே அவங்களோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறணும். அந்த விதத்தில் மாறினது அப்படின்னா கவின் அவர்கள் தான். இப்போ ஒரு டாப் 10 ஹீரோக்குள்ளே தமிழ் சினிமாவில் ஒரு பேர் எடுத்திருக்காரு. 12 வருட கடின உழைப்பு. ஸோ அப்படிப்பட்ட வெற்றி நாயகன், வெற்றி மகன் கவினண்ணா அவர்களுக்கு நம்ம சேனல் பிக் பாஸுக்கு ஃபேமஸ். ஸோ Bigg Boss நம்ம பார்க்குற அனைத்து மக்கள், அனைத்து இதயங்கள் சார்பாகவும் வெற்றி மகன் கவினண்ணா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தலைவர் படத்தில் கவின் அவர்கள் ஜெயிலர் 2 அப்படின்னு கூட தகவல் சிலது வருது, நடந்தால் வெறித்தனமாக இருக்கும். வெயிட்டிங், கவினண்ணாவோட விருப்பமும் அதுதான், தலைவரோட ஒரு ஸ்க்ரீன்லேயாவது வந்துடணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு நம்ம வாழ்த்துக்கிறோம். Let's see. Okay மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒன்றே ஒன்று தான் மக்களே, நம்ம உண்மையாக நேர்மையாக இருந்து ஒரு வெற்றியை பெற்றோம் அப்படின்னா அது வந்து அந்த வெற்றி ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமும் மக்களால் பேசப்படும். ஆனால் அவருக்கு ஒரு ஷோக்குள்ள போய் போலியாக நடித்து வெளியில் செட் பண்ணி போட்டு வந்தால் மக்கள் கழுவி தான் ஊற்றுவாங்க. இப்போ ஒரு நபருக்கு நடக்குதுல்ல, அப்படி தான். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.